ஓம் ரக்தஜ்வாலஜராதரம் சுமிலம் ரக்தாங்க தேஜோமயம் துர்வாசூலகபாலபாசடமர்க லோகஸ்ய ரக்ஷாகரம் நிர்வாணம் சுரவாகனம் தனைனம் ஆனந்த கோலாகலம் வந்தே பூதபிசாசநாதபடகம் க்ஷேத்திரஸ்ய பாலம் சிவம். cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, தேய்பிறை அஷ்டமி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஆந்திரா சித்தூர் சுருட்டப்பள்ளி ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத பள்ளிகொண்டீஸ்வர சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்று இரவு எட்டு மணி வரை அஷ்டமி திதி உள்ளது. அதன் பின்னர் நவமி திதி உள்ளது. இன்று காலை ஒன்பது மணி இருபத்தோரு நிமிஷம் வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்தர நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மாலை ஒன்று நாற்பத்தைந்து முதல், அதாவது மதியம் ஒன்று நாற்பத்தைந்து முதல் இரண்டு நாற்பத்தைந்து வரை உள்ளது. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். சூரியன் பகவானை உச்சமாக கொண்ட மேஷ ராசி என்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் ஓவர் ஸ்பீடு வேண்டாம். வீட்டிலே இருப்பவர்களுடன் கொஞ்சம் அனுசரணையாக போகிறது நல்லது. தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க, ஈகோ பார்க்காதீங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு சில சங்கடங்கள் பிரச்சனைகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. ஜாபை பொறுத்தவரையில் sales, marketing, business development, digital marketing சம்மந்தமான வேலையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் event management company, advertisement company, media கம்பெனியில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீங்க. அது சம்பந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் வழிபாடு. சுதர்சனருக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
சந்திர பகவானை உச்சமாக கொண்ட ரிஷபராசி என்பர்களே, ஆனந்தமான நாள். சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குறிப்பாக வியாபாரத்தில் நீங்கள் அப்ளை பண்ண புது ஸ்ட்ராட்டஜி வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும். புது ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணுறது, புதுசாக ஒரு அவுட்லெட் ஓப்பன் பண்ணுறது, ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்களுக்கு, ஃபிசியோதெரபிஸ்ட், நியூட்ரிஷனிஸ்ட், சைக்காலஜிஸ்ட் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் மன அமைதியை தரக்கூடிய நாளாகவும், ஆண்களை பொறுத்தவரையிலே சுறுசுறுப்பான நாளாகவும் இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். சொந்த பந்தங்களை உடன் இருந்த சில பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். உணவு சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மிதுன ராசி என்பர்களே, தைரியமாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள் பண்ணுறதுக்கு தைரியம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்பவர்கள், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக, ஃபார்மசிஸ்டாக, ரிசர்ச் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், ரேடியோகிராஃபராக இருப்பவர்கள், ரேடியோலஜிஸ்டாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்கள், ஹோம் கேர் இதில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் real estate, construction business, interior decoration, interior design இந்த மாதிரி வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். காதல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்காதீங்க. இன்றைக்கி நிறைய பிரச்சனை காரணமே ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் தான். அளவோடு இருந்தால் எதுவுமே பிரச்சனை இருக்காது. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கடகராசி என்பர்களே, புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். பொருளாதாரம், நிதி சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்கணும். கடன் கொடுக்கறது, வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்கள் கவனம் தேவை. விவசாயிகளுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி சில பேருக்கு வந்து சேரும். மைக்ரேஷன், ப்ரொஃபஷனல் மைக்ரேஷன் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகள் கட்சியில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். கட்சி தலைமையினுடைய பார்வை உங்கள் மேலே விழும். லாயராக இருப்பவர்கள், லீகல் கன்சல்டேஷனில் இருக்கிறவங்க, ஜட்ஜாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரையில் பூ, பழம், காய்கறி வியாபாரம், tiffin centre, juice shop, tea shop, mess, bakery, snacks சம்பந்தமான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆண்களை பொறுத்தவரையில் நட்பு விஷயத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அருகம்புல் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
சிம்மராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். சிம்மராசினாலே உழைப்பு தான். அது பன்னெண்டு ராசிலே அவங்க தான் நம்பர் ஒன்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரையில் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவீங்க. ஆண்களை பொறுத்தவரையிலே மன நிம்மதியை தரக்கூடிய நாள். மனசுக்கு பிடிச்ச சில நல்ல விஷயங்களை பண்ணுவீங்க. ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகள், ட்ரஸ்ட் நடத்துகிறவங்க, சமூக சேவையில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் ரெகக்னிஷனையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஷோரூம் வைத்திருப்பவர்கள், branded dress, branded clothing showroom வைத்திருப்பவர்கள், ஃபுட்வேர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விளையாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கன்னிராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். வாழ்க்கையில் முன்னேற்றம்ங்கிறது is very important. அது பொருளாதாரமாக இருக்கலாம், மன அமைதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், எல்லா விஷயத்திலையும் கல்வியாக இருக்கலாம். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் sales, marketing, business development, digital marketing சம்பந்தமான வேலையில் இருப்பவர்கள், கார்ப்பரேட் கம்பெனிஸில் வேலை செய்கிறவங்க, டைரக்டராக, வைஸ் பிரசிடெண்ட்டாக, அசோசியேட் வைஸ் பிரசிடெண்ட்டாக, இப்படி உயர் பொறுப்புகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் ட்ரே ட்ரேடிங்கில் பண்ணலாமா அப்படின்னு சில பேருக்கு மனசு ஓடும். உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள், அனுகூலமாக இருக்கா, இப்போ எப்படி இருக்குது டைம், தசா தசா புத்தி எல்லாம். வீட்டில் ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. நண்பர்களால் உங்களுக்கு இருக்கிற கவலைகள் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க. செஃப்பாக குக்காக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள் என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. சனீஸ்வர பகவானை உச்சமாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது. ஃபாஸ்ட்டாக பண்ண வேண்டியது ஃபாஸ்ட், ஸ்லோவாக பண்ண வேண்டியது ஸ்லோ, மீடியமாக இருக்க வேண்டியது medium. Food catering business, hotel, restaurant, bar, resort, star hotel, spa, beauty parlour வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள், அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கலை இலக்கியத்திலும் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலான்னு முருகனை நினச்சிக்கோங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று.
விருச்சிக ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, விவசாயிகள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ், கெமிக்கல் சம்மந்தமான steel, iron business, production unit வைத்திருப்பவர்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாள். வெளிநாட்டு பிஸ்னஸ் வாய்ப்பு சில பேருக்கு கிடைக்கும். இல்லை ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறதுல இன்னும் புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரை உங்களுடைய knowledge, interpersonal skills, communication skills இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஐஎல்டிஎஸ், டோஃபல் போன்ற எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடு, துன்பத்தை நீக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும், நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சொந்த பந்தங்களுடன் சந்தோஷமா இருப்பீங்க. உங்களை பார்த்து தப்பாக நினைச்சவங்க கூட சில பேர் வந்து சேருவாங்க. விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாள். வியாபாரத்தை பொறுத்தவரையில் கோல்டு, சில்வர் ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ், இமிட்டேஷன் ஜுவல்லரி, அடகு கடை, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், மணி சேஞ்சர் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்கள், செலிபிரிட்டி செஃப் குக்காக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நன்மையையும் நல்ல ரெக்கக்னிஷனையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டிலே சில குழப்பங்கள் இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள்லாம் இப்போ முடிவுக்கு வந்துடும். ரெனோவேஷன் பண்ணணும் வீட்டை இல்லை அப்பார்ட்மெண்ட்டை அப்படின்னு நினைப்பீங்க, இல்லை உங்கள் பங்களாவை நினைப்பீங்க. பட்ஜெட்டை பார்த்து பண்ணுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மகர ராசி என்பர்களே, திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் முடியுது, அவிட்டத்துக்கு ஆரம்பிக்குது. பொறுமை, நிதானம், அமைதி தேவை. ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஆஃபீஸில் வேலை செய்பவர்கள் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. பெண்டிங் டாஸ்க் வச்சுக்காதீங்க. ஐடி ஊழியர்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள். B P O, call centre, telecom sector, K P O இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சில ப்ரெஷர் இருக்கும். அப்பப்போ மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரம் காட்டாதீங்க. ப்ரொஃபைல் விஷயங்களில் ரொம்ப கவனம் தேவை. கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுபவர்கள், கவர்மெண்ட் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்கள், மேனேஜ்மெண்ட் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
கும்பராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். நல்ல செய்தி உண்டு. இந்த விஷயத்தை பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு காலம்புற மனசுல ஓடும். பண்ணணும், நான் பண்ணுவேன் அப்படின்னு இருந்தால் பண்ணுங்க, இல்லையா தூக்கி அப்படியே வச்சிருங்க. மனம்தான் வாழ்க்கை, தைரியம்தான் வாழ்க்கை. மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது ஐடியாஸ் தோணும். ஃபர்னிச்சர் சம்மந்தமான, வுட்டு, மரம் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், super market, departmental store, rice oil mill வைத்திருப்பவர்கள், ஆர்கானிக் சம்பந்தமான பொருட்கள் விற்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் நல்ல சிந்தனை வரும். ஆண்களை பொறுத்தவரையில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்னும் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. ஓம் சாலுவேசாய் வித்மகே பக்ஷிராஜாய தீமஹி தன்னோ சர்வ பிரஜோதயாத். காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மீன ராசி என்பர்களே, பொறுமை, நிதானம், அமைதி தேவைப்படும் நாள். நமக்கு டைம் சரியில்லைன்னா நம்ம தான் அடங்கி அடங்கி போகணும், அடங்கி வாசிக்கணும், வேறு வழி இல்லை. டைம் நல்லா இருந்ததுன்னா எல்லாம் சூப்பராக நடக்கும். அதான் ஜாதகம், கோள்கள், கிரகங்கள். ஏழரை சனி நடக்குது, பெரிய ரிஸ்க் எடுக்காதீங்க. ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள் இந்த பிரச்சனைகள் குறையும். வெளிநாட்டில் ஏதோ ரீசனால் வேலை மாறணும், கம்பெனி விட்டு கம்பெனி மாறணும்னு இருக்கவங்க முயற்சி பண்ணலாம். ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. கையில் ஆஃபர் லெட்டர் இல்லாமல் வேலையை விட்டுறாதீங்க. விசா சம்மந்தமான விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தமான, பாஸ்போர்ட் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க, அலர்ட்டாக இருங்க. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸ், ரயில்வேஸில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். பேங்க், இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் வந்து சேரும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. நன்றி, வணக்கம்.